இங்கே போதுமான ஆஸ்பத்திரி வ- வசதிகள் இல்லை. குப்பை கூளங்கள் எங்கு பார்த்தாலும். ஆனா உங்ககிட்ட இஎஸ்ஐன்னு ஒண்ணு வசூல் பண்றாங்க, ரெண்டு பர்சன்ட். அதுக்கு அடிக்கல் நாட்டினதோட சரி, அந்த ரெண்டு பர்சன்ட் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வசூல் பண்ண ரெண்டு பர்சன்ட் எல்லாம் சேர்த்தா இன்னைய தேதிக்கு இருபது கோடி ஆயிருக்கும். அதை உங்களுக்கு செலவிட்டு இருக்கலாம். இதுபோல் செலவிடாமல் கொள்ளையடித்ததும் வீணடித்ததும் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் வெள்ளையனே வெளியேறு என்ற போராட்டம் நடத்தினோம். இன்று நீங்கள் அனைவரும் கூடி கொள்ளையனே வெளியேறு என்ற போராட்டத்தை நடத்த வேண்டும். அதன் கூர் நுனியாக நான் நிற்க தயார். நீங்களும் என்னுடன் வர வேண்டும். இது கட்சிகளுக்கு கட்சிக்கும் கட்சிக்குமான போட்டி அல்ல, இது ஊழலுக்கும் நேர்மைக்குமான போட்டி. அதில் உங்கள் பங்கு வேண்டும். அப்படி உங்கள் பங்கு இருந்தால் நிச்சயமாக நிச்சயமாக தமிழகம் தலை நிமிரும். இங்கே மக்கள் நீதி மையம் ஒவ்வொரு ஊரிலும் திறன் மேம்பாட்டு மையங்கள் அமைக்க இருக்கிறது. வேலை இல்லாத இளைஞர்கள் என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் அதை செய்ய முடியும். ஏற்கனவே நீங்கள் எங்களை எங்களுக்கு அதிகாரம் வழங்காத நேரத்திலேயே பரமக்குடியில் ஒரு திறன் மேம்பாட்டு மையம் துவங்கி இருக்கிறோம். இன்னும் அதுபோல் ஒவ்வொரு ஊரிலும் தகுதிக்கேற்ப அதை செய்ய முடியும். அதற்கு உங்கள் உதவி வேண்டும். இன்னும் மூன்று மாதங்கள் இருக்கின்றன. அதில் இளைஞர்களும் தாய்மார்களும் இங்கு கூடி நிற்பவர்கள் கலைந்து விடாமல் அப்படியே நின்று தமிழகத்தை தலை நிமிரச் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நாளை நமதாகும். நாளை நாளை நாளை. நன்றி.
திராவிடர் எனும் இனம் இது திருநாட்டிலே பெரும்பான்மையாம்.
கொட்டும் மழையிலும்.
யாதுமே ஊர் என்பதை யாம் உணர்ந்த போல் அவர் உணரவே மாநில கைகளை கோர்க்கும் நம் பாரதத்தை வலுவாக்கும் மக்கள் நீதி மய்யம்.
நம் மக்கள் நீதி மய்யம். நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே. நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே. போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே. காலபதமாய் சாதகமாய் கணிகிறதே. போரும் வருங்கால் வென்றிடுவோம் என்கிறதே. பழந்தமிழர் பெருமையெல்லாம் புரிகிறதே. புது உலகம், புதிய யுகம்.